அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் ஈரடியும் நாலடியும். சான்றோர் பெருமக்களே, வள்ளுவர் நட்பு என்ற அதிகாரத்தில் அழகாக ஒரு குறட்பா எழுதியிருக்கிறார். நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. வள்ளுவர் நட்பின் தன்மை எத்தகையது என்று ஒரு அழகான எடுத்துக்காட்டு மூலம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார் வள்ளுவ பெருந்தகை. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நட்பு எத்தன்மையதான்? அறிவுடையவர் நட்பு பிறை நிறைந்து வருதல் போன்ற தன்மை உடையது. அறிவில்லாதவர் நட்பு முழு சந்திரன் குறைந்து வருதல் போன்ற தன்மை உடையது. ஆக பிறை நிலா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே வரும். அப்போது அறிவுடையவர் நட்பு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குமா. அறிவில்லாதவரோடு நீங்கள் நட்பு வச்சுக்கிட்டீங்கன்னா முழு சந்திரன் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லைங்களா? அதுபோல் குறைந்து கொண்டே வந்து ஒரு நாள் அந்த நட்பு இல்லாமல் போயிடுமா. அதுதான் அறிவுடையர் நட்புக்கும் அறிவில்லாதவர் நட்புக்கும் உள்ள வேறுபாடு, ரெண்டுத்துக்கும் உள்ள தன்மை. அறிவுடையர் நட்பு பிறைச்சந்திரனை போன்று, பிறைச்சந்திரன் வளர்ந்து வருவதைப் போல வளரும், பிறை நிறைந்து வருதல் போன்ற தன்மை உடையது. அறிவில்லாதவர் நட்பு முழு சந்திரன் குறைந்து வருதல் போன்ற தன்மை உடையது. சான்றோர் பெருமக்களே, இதே கருத்தை மிக அழகாக இதே எடுத்துக்காட்டு மூலம் நாலடியாரும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு.
இதே எடுத்துக்காட்டு வள்ளுவ பெருந்தகை என்ன எடுத்துக்காட்டு போட்டாரோ அதே எடுத்துக்காட்டை நாலடியாரும் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. இங்கே என்ன, அங்கே அறிவுடையோர் அறிவில்லாதவன் சொன்னார், இங்கே பெரியவர் கீழானவர் அல்லது பெரியவர் சிறியவர்னு சொல்கிறார். அதான் வித்தியாசம், வேறுபாடு. ஆக பெரியவர் நட்பு பிறை நாள்தோறும் படிப்படியாக வளர்வது போன்று வளரும் நாலடியார். பெரியவர் நட்பு பிறை நாள்தோறும் படிப்படியாக வளர்வது போல நட்பும் வளரும். கீழானவர் நட்பு, சிறியோர் நட்பு, அது முழு சந்திரன் நாள்தோறும் படிப்படியாக குறைவது போல இது தேய்ந்து போகும். அதே எடுத்துக்காட்டு திருவள்ளுவர் என்ன எடுத்துக்காட்டு பயன்படுத்தினாரோ அதே எடுத்துக்காட்டை நாலடியாரும் பயன்படுத்துகிறது. சான்றோர் பெருமக்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நல்ல நண்பர்களை தேடி பிடிக்க வேண்டாம், தீய நண்பர்களை எப்படியாவது கழற்றி விட்டு விட வேண்டாம், அவர்களிடமிருந்து நீங்கள் ஒதுங்கி கொள்ள வேண்டும். நல்ல நட்பு தேவை, தீய நட்பு தேவையற்றது. அது வேணும், இது நமக்கு கூடாது. நல்ல நட்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணதாசன் கூட மிக அழகாக சொல்லுவார், கட்டையிலே தாலியை கழுத்தறிந்து கட்டாமல் கட்டையிலே போகும் வரை கதறுவதில் என்ன பயன்? கூடையிலே நண்பரை குறிப்பறிந்து கூடாமல் கூடையிலே வார்த்தை அள்ளி கொட்டுவதில் என்ன சுகம்? காலடி வைக்கையிலே கணக்கறிந்து வைக்காமல் காலடிக்கு ஓர் முறை கலங்குவதில் என்ன சுகம்? இல்லை, கழுத்தில் தாலி கட்டுறப்போ இது கடைசி வரைக்கும் நம்மோடு இருக்குமா? பார்த்து கட்டணுமா? அதே போல் நண்பரை கூடும்போது இவன் கடைசி வரைக்கும் நம்மை தாங்குவானா? நமக்கு உதவியாக இருப்பானா? நமக்கு தொல்லை கொடுப்பானா? நம்மை இழிவுபடுத்துவானா? நம்மை கேவலப்படுத்துவானா? இதெல்லாம் பார்த்து அவனோட நட்பு கொள்ளணும். அதை பார்க்காம நட்பு கொண்டுட்டு பிறகு அயோக்கிய பையன், அயோக்கிய பையன், அயோக்கிய பையன் என்று சொல்வதில் ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. ஆக கூடும்பொழுது இது நல்ல நட்பா, தீய நட்பா என்பதை ஆய்ந்து நாம் கூட வேண்டும். நல்ல நட்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தீய நட்பை நாம் ஒழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும். இன்னொரு இடத்துல கூட வள்ளுவர் மிக அழகாக சொல்லுவார், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமற்றவர் நட்பை நாம் கொள்ள வேண்டும். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. ஒத்த பண்பு இல்லாதவர் நட்பை ஒரு பொருள் கொடுத்தாவது நீக்கிவிட வேண்டும், நீக்கிவிட வேண்டும். இல்லைன்னா காலத்துக்கும் நமக்கு தொல்லைதான். ஆக அந்த தொல்லையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் தீய நட்பை நாம் நீக்கிவிட வேண்டும். சான்றோர் பெருமக்களே, நல்ல நட்பை நாம் கொள்வோமா? நல்ல வாழ்க்கை அமைத்து கொள்வோமா? வணக்கம், நன்றி.